வணக்கம் நண்பர்களே. இன்றைய தினம் அம்பாள் கஜலட்சுமி அலங்காரத்தில் அலங்காரம் செய்யப்பட்டுள்ளது. எதற்காக இந்த கஜலட்சுமி அலங்காரம் என்றால், இன்றைய தினம் முழுவதும் அனுஷ நட்சத்திரம். அனுஷம் என்பது மகாலட்சுமிக்கு உரித்தான ஒரு நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்தின் காரணத்தினால் இன்றைய தினம் கஜலட்சுமி அலங்காரம். இரண்டு பக்கங்களும் யானைகள் கஜ வாகனத்தோடு அம்பிகை வந்து தாமரையில் கையில் ஏந்தி அலங்காரம் செய்யப்பட்டுள்ளது. இன்றைய தினம் பட்டம்புதூரிலிருந்து நமது ஆலயத்திற்கு அம்பாளுக்கு வஸ்திரம் சாற்றி சிறப்பு பூஜைகள் செய்துள்ளனர். அவர்களுக்கு ஆலய நிர்வாகம் சார்பாகவும் நன்றி கலந்த வணக்கத்தையும் அம்பாளின் அனுகிரகம் கிடைக்க வேண்டும் என்றதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இன்றைய தினம் காஞ்சி பெரியவர் ஜென்ம நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரமும் காஞ்சி பெரியவர் நட்சத்திரமும் ஒன்று. அதனால் அவருக்கும் சிறப்பு பூஜைகள் நடைபெற்று அம்பிகைக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. நமது ஆலயம் எங்கிருக்கு என்றால், விருதுநகர் மாவட்டம் சங்கரலிங்கம் கிராமத்தில் அமர்ந்து அருள்பாலிக்கக்கூடிய நலமருளும் தேவி ஸ்ரீ முத்தாலம்மன் ஆலயம். அனைவரும் வருக, அம்மன் அருள் பெறுக. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ஸ்ரீ ருத்ரா அருள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அம்பாள் எப்போ இருக்காங்கிறத கட்டாயமாக கமெண்டில் பின் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம் நண்பர்களே. இன்றைய தினம் விருதுநகர் மாவட்டம் சங்கரலிங்கபுரம் கிராமத்தில் அமர்ந்து அருள்பாலிக்கக்கூடிய நலமருளும் தேவி ஸ்ரீ முத்தாலம்மன் இன்றைய தினம் அன்னபூரணி அலங்காரத்தில் காட்சியளிக்கின்றாள். நமக்கெல்லாம் அன்னம் அளிக்கக்கூடிய தேவியாகவும் சிவபெருமானுக்கே அன்னத்தை பிச்சையிட்ட தேவியாகவும் காட்சியளிக்கின்றாள். அம்பாள் எப்படி இருக்காங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ஸ்ரீ ருத்ரா அருள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓம் பகவத்தை ச வித்மஹே மாகேஸ்வர்யை ச தீமஹி தன்னோ அன்னபூர்ணா பிரஜோதயாத். அன்னபூர்ணி தேவதாப்யோ நமோ நமஹ. ஓம் வித்துக்கு வித்தாக வேதத்தின் சொத்தாக விளங்கிடும் முத்துமுகமே, வெற்றிகள் பல கோடி வேண்டுவோர் உனை நாடி வினை தீர்த்தருளும் சக்திகமே முத்தாள பரமேஸ்வர்யை போற்றி போற்றி. ஓம் யா தேவி சர்வபூதேஷு லக்ஷ்மி ரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமः. யா தேவி சர்வபூதேஷு அன்னபூர்ணி ரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமः. யா தேவி சர்வபூதேஷு தான்யலக்ஷ்மி ரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமः. ஓம் முத்தாள பரமேஸ்வரி அம்பிகா ரூபேண ஸ்ரீ அன்னபூர்ணி தேவதாபியோ நமோ நமः.
வணக்கம் நண்பர்களே. இன்றைய தினம் விருதுநகர் மாவட்டம் சங்கரலிங்கபுரம் கிராமத்தில் அமர்ந்து அருள்பாலிக்கக்கூடிய நலமருளும் தேவி ஸ்ரீ முத்தாலம்மன் ஆலயத்தில் அம்பிகை இன்று சரஸ்வதி அலங்காரத்தில் அருள்பாலிக்கின்றாள். அம்பாள் எப்போ இருக்காங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீணையும் கையில் ஏந்தி அம்பிகை வந்து அழகாக காட்சி கொடுக்கின்றாள். வீணாகான பிரியதாரிஞ்சை அப்படின்னு சொல்லிட்டு சரஸ்வதிக்கு ஒரு நாமாவளி உண்டு. அதை போன்ற அந்த வீணாகான வீணையும் கானங்களையும் விரும்புவாள், வாக்குவன்மைக்கு உகந்தவள் அப்படின்றதுனால அம்பிகைக்கு இன்றைய தினம் சிறப்பு அலங்காரங்கள் செய்யப்பட்டுள்ளது. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ஸ்ரீ ருத்ரா அருள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓம் வாக்தேவி ச வித்மஹே பிரம்மபத்தின்யே சிதிமன்னோ வாணி பிரச்சோதயாத்தே. வாக்தேவியே நமः, பிரம்மபத்தின்யே நமः, வீணா கானப்பிரியதாரிண்யே நமः, புஸ்தகதாரிண்யை நமः. ஓம் பிரம்மபத்தின்யை நமः. ஓம் சரஸ்வதி தேவதாபியோ நமோ நமः. வாக் சித்தி தேவதாபியோ நமோ நமः. வாக்குவன்மைக்கு அன்னையை வழிபட, கல்வியில் சிறந்து விளங்கிட அன்னையை வழிபட, ஞானத்தில் உயர்வு பெற்றிட அன்னையை வழிபட வேண்டி அனைத்து நலங்களையும் அருள்வாள். வாக்கு சித்திக்கு அன்னையை வழிபட வாக்கு வன்மையும் நிச்சயமாக கிடைக்கும். நன்றி, வணக்கம். வணக்கம் நண்பர்களே. இன்றைய தினம் விருதுநகர் மாவட்டம் சங்கரலிங்கபுரம் கிராமத்தில் அமர்ந்து அருள்பாலிக்கக்கூடிய அம்பிகை சிவனை நோக்கி மகிஷனை வதம் செய்வதற்காக தவம் புரியும் காட்சி. அம்பிகை தவக்கோலத்தில் கையில் ஜபமாலையும் கமண்டலமும் வைத்து தவம் புரிந்து கொண்டிருக்கின்றாள். மகிஷனை வதம் செய்வதற்காக அம்பும் வில்லும் அம்பிகையிடம் கொடுக்கப்பட்டுள்ளது. நாளை தினம் சிவபெருமானுக்கு பூஜை செய்யும் காட்சியும் சிவபெருமானிடம் ஆசி வழங்கி மகிடாசுரனை வதம் செய்யக்கூடிய காட்சியும் நமது ஆலயத்தில் நடைபெறும். நமது ஆலயம் எங்கே இருக்குது அப்படின்னா விருதுநகர் மாவட்டம் சங்கரலிங்கபுரம் கிராமத்தில் அமர்ந்து அருள்பாலிக்கக்கூடிய நலம் அருளும் தேவி ஸ்ரீ முத்தாலம்மன் ஆலயம். வேண்டுவோருக்கு வேண்டும் வரங்களை வாரி வழங்கக்கூடியவள் அன்னை முத்தால பரமேஸ்வரி. அம்பிகை தியானத்தில் அமர்ந்து அருள்பாலிக்கக்கூடிய காட்சி.
அம்பாள் எப்போ இருக்காங்கிறத கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ஸ்ரீ ருத்ரா அருள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம் நண்பர்களே. இன்றைய தினம் நவராத்திரியின் கடைசி நாள், பத்தாம் நாள். இன்று அம்பாள் வந்து மகிடனை வதம் செய்வதற்காக நேற்றைய தினம் சிவனை நோக்கி தவம் இருந்து இன்றைய தினம் சிவ பூஜை செய்யக்கூடிய ஒரு காட்சியை நமக்காக அம்பாள் அற்புதமாக நிகழ்த்தி காட்டுகின்றாள். அம்மாள் அம்பாள் எப்படி இருக்காங்கிறத கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணுங்கள். சிவபெருமானுக்கு அம்பாள் உட்கார்ந்து அழகாக பூஜை பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு. சிவ பூஜை முடித்து நாளைய தினம் மாலை அம்பாள் வந்து மகிஷனை வதம் செய்கின்றாள். அதற்காக தனது கணவன் சிவனை நோக்கி நேற்றைய தினம் தவம் புரிந்து இன்றைய தினம் சிவபெருமான் காட்சியளித்து சிவனுக்கு பூஜை செய்து அம்பிகையை மகிஷனை வெல்வதற்கான வரங்களை பெற்று இந்த மகிஷாசுர வதமானது நடைபெறும். சிவபெருமானும் அற்புதமாக காட்சியளிக்கின்றார். அம்பாள் அற்புதமாக காட்சியளிக்கின்றார். மகிஷனை வதம் செய்வதற்கான வில்லும் அம்பும் சிவபெருமானிடம் வைத்து அம்பாள் பூஜைக்கின்றாள். அம்பாள் எப்படி இருக்காங்கிறதையும் சிவபெருமான் எப்படி இருக்காங்கிறதையும் கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ஸ்ரீ ருத்ரா அருள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அம்பாள் எப்படி இருக்காங்கிறதையும் கமெண்டில் சொல்லிடுங்க. நன்றி, வணக்கம்.
இப்போ எங்கிட்ட இருந்து பூ மாற்ற போறியா?
வணக்கம் நண்பர்களே. இன்றைய தினம் நவராத்திரியின் கடைசி நாள். அம்பாள் மகிடாசுரமர்தினி அவதாரத்தில் அலங்காரம் செய்யப்பட்டு மகிடனை வதம் செய்ய ஆயத்தமாக இருக்கின்றாள். அந்த மகிடனை வதம் செய்ய ஆயத்தமாக இருக்கும் காட்சி தற்பொழுது. மகிடாசுர மர்தினியாக அம்பிகை அவதாரம் எப்படி இருக்கிறது, எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ருத்ரா அருள் யூடியூப் சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ஸ்ரீ ருத்ரா அருள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அம்பாள் எப்படி இருக்காங்கிறத கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணுங்கள். அம்பாள் வந்து ரெண்டு காலையும் தொங்க போட்டு மூன்று விதமான கைகளில் மூன்று விதமான ஆயுதங்கள் ஏந்தி அம்பும் வில்லும் கையில் வைத்து அம்பாள் வந்து மகிடனை வதம் செய்ய தயாராக உள்ளாள். அனைவரும் வருக, அம்மன் அருள் பெறுக. விருதுநகர் மாவட்டம் சங்கரலிங்கபுரம் கிராமம் நலமருளும் தேவி ஸ்ரீ முத்தாலம்மன் ஆலயம் நவராத்திரி விழா மகிடாசுரமர்தினி அவதாரம் மகிஷாசுர வதம் நிகழ்ச்சியானது தற்பொழுது நடைபெற உள்ளது.
கையில் கொடுத்துருக்குல்ல.
நன்றி, வணக்கம்.